Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம இன்னைக்கு இந்த வீடியோல வெறும் இருபத்தி நாலு ரூபாயில நம்ம முருகருக்கு அழகான ஒரு சரவணபவ மனை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த மனை செய்யறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு காலி ஊதுவத்தி டப்பா, இந்த மாதிரி திக்கா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஊதுவத்தி டப்பா இல்லைன்னா வேற எந்த கார்ட்போர்ட் டப்பா இருந்தாலும் ஓகே தான். மனை செய்யறதுக்கு நாலு கால் வேணும் இல்லையா, அதுக்காக நான் நாலு பெயிண்ட் ட பாட்டிலோட மூடியை எடுத்திருக்கேன். நான் பெயிண்ட் பாட்டிலோட மூடி எடுத்ததால அது கலர் கலரா இருக்கு. உங்களுக்கு ஒரே கலர்ல வேணும்னா நீங்க வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்துக்கலாம். இல்லை ஜூஸ் எல்லாம் குடிப்போம் இல்லையா, ஜூஸ் பாட்டில்ஸ், அதோட மூடி இருந்தாலும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. வேஸ்ட் நியூஸ் பேப்பர், பழைய நியூஸ் பேப்பர் எதா இருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒட்டுறதுக்கு செல்லோ டேப், ஒரு சிசர், ஃபெவிக்விக் இல்லை க்ளூ கன் எதுனாலும் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ்ல இருக்க கோலம் ஸ்டிக்கர் ஒரு மூணு வாங்கிக்கோங்க. ஒன்று சரவணபவ கோலம், இன்னொன்று ஐஸ்வர்ய கோலம், இன்னொன்று இருதய கமல கோலம். மூணு கோலம் நான் வாங்கியிருக்கேன். இதுல ரெண்டு கோலத்தோட கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, அதை பின்னாடி நான் காட்டுறேன். சைட்ல ஒட்டுறதுக்கு இந்த பார்டர் கோலமும் நான் வாங்கியிருக்கேன். இதோட விலை பன்னெண்டு ரூபா தான். இப்போ மனை செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த காலி ஊதுவத்தி டப்பாவை எடுத்து பழைய நியூஸ் பேப்பர் எல்லாம் சுருட்டி உள்ள வச்சுக்கோங்க. பாக்ஸ் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இல்லையா, அதனால வெயிட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பேப்பர்ஸை நான் சுருட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி செய்யறதால நாம வெயிட்டான சிலைகள் வச்சா கூட அது நல்லா தாங்கும். டப்பா ஃபுல்லாக ஃபில் ஆகுற அளவுக்கு பேப்பரை சுருட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாக்ஸை நல்லா மூடி பாக்ஸ் ஓப்பன் ஆகாதபடி செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டிக்கிறேன். பாக்ஸை சுற்றி அந்த பார்டர் கோலத்தை ஒட்டிக்கிறேன். ஒட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டிக்கரை பிரிச்சு ஒட்டணும். அப்பதான் சுருக்கங்கள் விழாது, பார்க்கவும் அழகா இருக்கும்.
இப்படி பார்டரை திருப்பி ஒட்டும் போது கார்னர்ல இப்படி நீட்டிட்டு இருக்கும். அப்படியே ஒட்டினீங்கன்னா சுருக்கமா இருக்கும், பின்னாடி அது பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி சிசர்ல அதை ரெண்டா கட் பண்ணிட்டு ரெண்டு பார்ட்டா ஒட்டிக்கோங்க. அதே போல இந்த கார்னரையும் சிசரால கட் பண்ணி ரெண்டு பார்ட் ஆக்கிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட்டை ஃபர்ஸ்ட் ஒட்டிட்டு அப்புறமா செகண்ட் பார்ட்டை ஒட்டுங்க. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இன்னொரு தடவையும் நான் காட்டியிருக்கேன். லாஸ்டா ஒட்டி முடிக்கும் போதும் அதே மாதிரி கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. அப்பதான் ஸ்டிக்கர் பிரிஞ்சு வராம இருக்கும். சைடு ஃபுல்லா ஒட்டி முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்ப சரவணபவ கோலத்தை எடுத்துக்கலாம். பாக்ஸோட சென்டர் பார்த்து அதை ஒட்டிக்கோங்க. மனையோட மற்ற ரெண்டு சைடு ஒட்டுறதுக்கு நான் ஐஸ்வர்ய கோலமும் ஹிருதய கமல கோலமும் எடுத்திருக்கேன். இது ஒன்னோட விலை நாலு ரூபா. மொத்தம் மூணு கோலத்தோட விலை பன்னெண்டு ரூபா. சைடு பார்டர் கோலத்தோட விலை பன்னெண்டு ரூபா. மொத்தம் எனக்கு செலவு இருபத்தி நாலு ரூபாய் தான் ஆச்சு. ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மனை பார்க்க இப்படித்தான் இருக்கும். இப்போ மனையோட காலுக்கு அந்த பெயிண்ட் பாட்டிலோட மூடிகளை நான் ஒட்டிக்கிறேன். மூடிகளை ஒட்டாம அப்படியே கூட நம்ம பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சா கொஞ்சம் ஹைட்டா கிடைக்கும், அவ்வளோதான். இந்த மூடிகளை ஒட்ட நான் ஃபெவிக்விக் தான் யூஸ் பண்றேன். ஏன்னா இதை ஒட்டினா உடனே ஒட்டிக்கும், ரொம்ப டைம் எடுக்காது. இந்த மனைக்கு கால் வைக்கிறது ஆப்ஷனல் தான், வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம்.
ஒட்டும் போது கரெக்டாக டிஸ்டன்ஸ் பார்த்து ஒட்டிக்கோங்க. அப்பதான் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். மூடிகளை ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மனை பார்க்க இப்படித்தான் இருக்கும். மனை அழகா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப பூஜை ரூம்ல போய் மனையை வச்சு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.